Hi friends, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான நாலாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணி வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இருக்காங்க. கண்டிப்பாக விராட் கோலி தலைமையிலான இந்திய அணி வந்து வரலாற்று சாதனை வந்து படைக்க போகிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் தொடர் முடிஞ்ச பிறகு வந்து ஒரு நாள் போட்டி தொடர் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. 3 ஒரு நாள் போட்டியில் வந்து இந்திய அணி வந்து விளையாடுறதா இருக்காங்க. அதில் வந்து இந்திய அணியுடைய ஸ்குவாடை வந்து ஏற்கனவே வந்து அறிவிச்சிட்டாங்க. தோனி வந்து அணிக்கு வந்து திரும்பியிருக்காரு. கேப்டன் விராட் கோலி, ரோஹித் சர்மா, லோகேஷ் ராகுல், ஷிகர் தவான், அம்பத்தி ராயுடு, தினேஷ் கார்த்திக், கேதர் ஜாதவ், MS Dhoni, Hardik Pandya, Kuldeep Yadav, Chahal, Ravindra Jadeja, Bhuvneshwar Kumar, Bumrah, Khaleel Ahmed மற்றும் முகமது ஷமி இவங்கெல்லாம் வந்து இந்திய ஸ்குவாடில் வந்து இருக்காங்க. ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலிய அணி ஸ்குவாடை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஃபின்ச்சு தலைமையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலிய அணி வந்து இந்திய அணி வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. ஆஸ்திரேலிய அணியில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Finch, Khawaja, Shaun Marsh, Peter Handscomb, Glenn Maxwell, Marcus Stoinis, Mitchell Marsh, Alex Carey, Richardson, Billy Stanlake, Behrendorff, Peter Siddle, Nathan Lyon மற்றும் ஆடம் ஜாம்பா இவங்கெல்லாம் வந்து ஆஸ்திரேலிய அணி ஸ்குவாடில் வந்து இருக்காங்க. ஸோ வந்து தோனி வந்து அணிக்கு திரும்பின விஷயம் இந்திய ரசிகர்களுக்கு வந்து சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. அதே மாதிரி வந்து டெஸ்ட் போட்டியில் வந்து ரொம்பவே மோசமாக சொதப்பிட்டு இருக்கக்கூடிய லோகேஷ் ராகுல் வந்து ஒரு நாள் போட்டியிலாச்சும் தன்னுடைய திறமையை வந்து நிரூபிக்கணும் அப்படின்னு வந்து ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. கேதர் ஜாதவும் வந்து அணியில் இணைஞ்சிருக்காரு. நீண்ட நாளைக்கு பிறகு அவருக்கும் வந்து வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஷமிக்கும் வந்து ஒரு நாள் போட்டி தொடரில் வந்து வாய்ப்பு கிடைச்சிருக்கு. டெஸ்ட் போட்டியில் வந்து சிறப்பாக விளையாண்டாரு. அதே மாதிரி ஒரு நாள் போட்டியில் எப்படி வந்து விளையாட போறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.